வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் நூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி அறிவித்துள்ளார். நிலச்சரிவால் மிக மோசமான பாதிப்பை எதிர்கொண்டுள்ள வயநாட்டில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியும் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார்கள். இன்று வனத்துறை அதிகாரிகளை சந்தித்து நிலச்சரிவின் தாக்கம் குறித்து கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து மேம்படி கிராம மக்களை சந்தித்து தேவைகளை கேட்டறிந்தார். அப்போது நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் தேவையான உதவிகளை செய்வதாகவும் மத்திய மாநில அரசுகளிடம் இதுகுறித்து எடுத்துரைத்து மறுவாழ்வுக்கு தேவையானவற்றை செய்வதாகவும் உறுதியளித்தார். பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களில் குடியமர்த்த வேண்டாம் என கூறியதாக ராகுல் காந்தி தெரிவித்தார்.
We have said that we are here to help in any way possible. Uh, Congress family would like to commit to build a hundred plus houses here. A lot of the survivors have told us, told me, is that they do not want to go back to that area. So I think, so I think it's important that they are rehabilitated, but rehabilitated in a safe area and are not forced to go back. So these are the things that we have already raised with the government of Kerala.
இதைத் தொடர்ந்து நிலச்சரிவின் மையம் என கருதப்படும் முண்டகை கிராமத்தின் பூஞ்சேரி மட்டம் பகுதிக்கு ராகுல் சென்று பார்வையிட்டார். இயற்கை சீற்றத்தின் கோர தாண்டவத்தை கண்கூடாக பார்த்த அவர் மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.